வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் இந்த காலத்தில் மேஷம் ரிஷபம் மிதுனம் ராசி வாரியான கணிப்பு பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக நாம் பார்ப்போம். ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் என்பது அவர் ஆற்றல் மற்றும் நிர்வாகத்திற்கான சூரிய கிரகம் இருக்கிறார். தற்சமயம் டாரஸில் அவர் பயணிக்க இருக்கிறார் பயணிக்கிறார். சோதரித்து சூரிய கிரகம் ஒரு வலுவான சூரியன் வாழ்க்கையில் அனைத்து அத்தியாவசியமான திருப்தியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான மனதையும் ஜாதகர்களுக்கு வழங்குகிறார். ஒரு வலுவான சூரியன் ராசி மக்களுக்கு அனைத்து நேர்மையான முடிவுகளையும் தொழிலில் அதீத வெற்றியை அடைவதில் உயர் வெற்றியை வழங்கக்கூடும். மேலும் இந்த ராசி மக்களுக்கு அவரவரின் முன்னேற்றம் குறித்து சரியான முடிவெடுக்க அவர் வழிகாட்டுகிறார். ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் இந்த காலத்தில் மேஷம் ரிஷபம் மிதுனம் ஆகிய இந்த ராசி வாரியான கணிப்பு பற்றி இப்பதிவில் பொதுப்படியாக நாம் பார்ப்போம். மேஷம். ரிஷபராசியில் இந்த சூரியன் சஞ்சாரத்தின் போது மேஷராசி மக்களுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரியன் இரண்டாவது வீட்டை ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்கிறார். இதன் விளைவாக இவர்கள் நிதி ஆதாயம், தொழிலில் மேம்பட்ட ஒரு தொழில்முறை, அதில் நற்பெயர் மற்றும் குடும்பத்திற்குள் நல்லதொரு நெறிமுறை மதிப்புகளை வலுப்படுத்துதல் ஆகியவற்றின் அடிப்படையில் சாதகமான விளைவுகளை இவர்கள் எதிர்பார்க்கலாம். மேஷராசி மக்கள் தங்கள் தொழில் முன்னேற்றத்தை பொறுத்தவரை விடாமுயற்சியுடன் கூடிய முயற்சியால் கணிசமான வருமான ஆதரவை பெற்று வளர்ச்சியை பெறுவார்கள். இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் இவர்களுக்கு கிடைக்கும். இதேபோல் வணிகம் மற்றும் தொழில் முயற்சிகளில் கணிசமான லாப குவிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பெரும்பாலும் அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் காரணமாக இந்த மேஷராசி மக்கள் பொருளாதார நிதி ரீதியாக உயர்வார்கள். மேஷராசி மக்களுடைய குழந்தைகளின் தேவைகளை நோக்கமாக கொண்டு சேமிப்புகளை அதிகமாக சேகரிக்க அல்லது சேர்க்க இவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தங்கள் உறவுகளில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆழமான ஒரு நம்பிக்கை மற்றும் பிணைப்பை ஏற்படுத்தி அதிகமான நேர்மை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில நேரங்களில் கண் எரிச்சல் போன்ற சிறிய பிரச்சனை ஏற்படலாம். இருப்பினும் இவர்கள் எந்த உடல்நிலை பிரச்சனை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த சூரியனுடைய சஞ்சாரம் இவர்களுக்கு நலமான ஒரு வாழ்க்கையை தருகிறது என்று நாம் நம்பலாம். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி இந்த சூரிய சஞ்சாரத்தின் போது ரிஷபராசி மக்கள் நான்காம் வீட்டின் அதிபதியாக ஆளப்படும் சூரியன் தங்கள் முதல் வீட்டில் இருப்பதை பொதுவாக இப்பொழுது காணலாம். பொதுவாக இந்த காலகட்டம் தனிப்பட்ட முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை ரிஷபராசி மக்களுக்கு வழங்குகிறது.
அதில் சிரமப்பட்டால்தான், எச்சரிக்கையுடன் செயல்பட்டால்தான் அந்த குறிப்பிடத்தக்க வாய்க்களை வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். இல்லை என்றால் நீங்கள் ஏமாந்து போக வேண்டிய சூழலும் இருக்கிறது. ரிஷபராசி மக்கள் சொத்து வாங்குதல் மற்றும் தங்கள் முதலீட்டு நடவடிக்கை நடவடிக்கைகளில் அதிகம் நாட்டம் கொண்டு செயல்படுவார்கள். சற்று பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வேலை செய்யும் ரிஷபராசி மக்களுடைய மேல் அதிகார உறவில் சவால்கள் திடீரென்று எழும். என்றாலும் தொழில் ரீதியாக சுமாரான முன்னேற்றம் மற்றும் வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக ஆதாயங்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. மேலும் தங்கள் வருமான அளவுகள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக நீங்கள் எதிர்பார்த்த வரையில் இருக்காது. உங்களின் சேமிப்பு திறன் மிதமாக இருக்கும். ரிஷபராசி மக்களுடைய உறவுகளின் இயக்கவியல் தடைகள் மற்றும் தவறான புரிதலிருந்து கொஞ்சம் மாறுபட வேண்டிய சூழல் இருக்கிறது. குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடுகளை நீங்கள் சந்திக்கலாம். ரிஷபராசி மக்களின் உடல்நலம் வாரியாக ரிஷபராசி மக்கள் தலைவலி மற்றும் தொண்டை தொடர்பான அசௌகரியம் போன்ற பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே தங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், உண்ணும் உணவில் அக்கறை செலுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து ரிஷபராசி மக்கள் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அடுத்து மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய சஞ்சாரத்தின் போது தங்களது மூன்றாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் தற்சமயம் பன்னிரெண்டாம் வீட்டில் தன்னை நிலைநிறுத்துகிறார். இந்த சீரமைப்பு போதுமான சுயமுயற்சியால் உருவான தனிப்பட்ட வளர்ச்சியில் சாத்தியமான சவால்களை உங்களுக்கு பரிந்துரைக்கிறது. இதனால் சில நேரங்களில் உங்களுடைய உடைமைகளையும் உங்களுடைய பணத்தையும் இழக்க வழிவகுக்கிறது. சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அதிகமான வார்த்தைகள் பிரயோகம் எங்கும் வேண்டாம். மிதுனராசி மக்களுடைய தொழில் ரீதியாக அதிருப்தியான வேலை மாற்றங்களை தூண்டக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் தங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தவாறு இருக்க இல்லாமல் ஏமாற்ற உணர்வுடன் சேர்ந்து துன்பப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது போதுமான திட்டமிடல் உங்களிடம் இல்லை. அது சார்ந்த புறக்கணிப்பு காரணமாக செலவுகள் மற்றும் பண இழப்புகள் அதிகரிக்கும் சூழலும் இருக்கிறது. தங்களுடைய உறவின் குடும்பத்தில் உள்ள துணையினுடைய தவறான புரிதல் காரணமாக உறவுகள் இயக்கவியல் குறைந்து மகிழ்ச்சி பாதிக்கப்படும் சூழலும் இருக்கிறது. இதே நேரத்தில் தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக நெஞ்சக நோய் தொற்றுகள், தொண்டை நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக நோய் தொற்றுகள் உண்டானவுடன் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிக மிக நல்லது.
இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் இதை நீங்கள் உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.